ராமானுஜருக்கு உறங்காவில்லி என்று ஒரு சீடர் இருந்தார். அந்த சீடரிடத்திலே ராமானுஜருக்கு அளவு கடந்த அன்பு. அந்த அன்பு எப்படிப்பட்டது என்று கேட்டால், அவர் காவிரி ஆற்றிலே குளிக்கப் போகிற போது ரெண்டு அந்தன சீடர்கள் அவருக்கு கூட வருவார்கள். அவருடைய தோளிலே கை போட்டுக்கொண்டு காவிரி ஆற்றிலே குளிக்கப் போவார். குளித்துவிட்டு வெளியிலே வருகிற போது இந்த உறங்காவில்லியினுடைய தோளிலே கை போட்டுக்கொண்டு வெளியிலே வருவார். ஒரு பெரிய வேடிக்கை. உறங்காவில்லி வேறு ஒரு வர்ணத்தை சார்ந்தவர், தாழ்த்தப்பட்ட வகுப்பு என்று உலகம் சொல்கிறதே அந்த வகுப்பை சார்ந்தவர். பல பேருக்கு ஆச்சரியம், இது என்ன, குளிக்க போகிற போது உயர்ந்த வர்ணம் என்று சொல்லுகிறவர் தோள் மேலே கை போட்டுக் கொண்டு போகிறார், குளித்து விட்டு வெளியிலே வருகிற போது தாழ்ந்தவர் என்று சொல்லப்படுகிறவர் தோளிலே கை போட்டுக் கொண்டு வருகிறாரே உடையவர் என்று பல பேருக்கு வருத்தம். ஒரு நாள் உறங்காவில்லியே அந்த இடத்தை விட்டு நகர்த்தி விட்டார்கள். உடையவர் குளித்து விட்டு வருகிற போது வேண்டுமென்றே உறங்காவில்லி அங்கே இருக்கக்கூடாது என்று வேறு வேலை கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். ராமானுஜர் நீராடி விட்டு வெளியிலே வந்தவர், அவன் எங்கே என்று கேட்டார். உறங்காவில்லி இல்லை, நீங்கள் எங்களுடைய தோளிலே கை வைத்துக் கொண்டு வாருங்கள் என்று அந்த உயர்ந்த வகுப்பை சார்ந்த சீடர்கள் ராமானுஜருக்கு யோசனை சொன்னார்கள். ராமானுஜர் என்ன செய்தார் தெரியுமா? மேல் துண்டை கிழித்து மீண்டும் நதியிலே நனைத்து ஈரத்துணியை எடுத்து அந்த ரெண்டு பேருடைய தோள் மீதும் போட்டு அதற்கு மேல் கை வைத்துக் கொண்டார். இவர்கள் கேட்டார்கள், என்ன செய்கிறீர்கள் என்று. இல்லை, ஈரத்துணிக்கு தீட்டில்லை என்றார். என்ன இது, நாங்கள் உயர்ந்த வர்ணம் அல்லவா, எங்களை தொடுவது எப்படி தீட்டாகும் என்று கேட்டார்கள். இந்த வார்த்தையை திருப்பிச் சொல்லுங்கள் என்றார். நாங்கள் உயர்ந்த வர்ணம் இல்லையா என்றார்கள். அந்த தீட்டு எனக்கு வரக்கூடாது என்றுதான் நான் ஈரத்துணி போட வேண்டும், உறங்காவில்லிக்கு அந்த தீட்டு கிடையாது என்றார். யோசிக்க வேண்டும், எந்த அளவுக்கு புரட்சிகரமான ஒரு துறவியாக ராமானுஜர் விளங்கி இருக்கிறார் என்பது ஒரு செய்தி. இரண்டாவது, உறங்காவில்லி மீது அவருக்கு எவ்வளவு அன்பு என்பது இரண்டாவது செய்தி. இந்த உறங்காவில்லி மீது ராமானுஜர் வைத்திருக்கிற பாசம் பல பேருக்கு கோபம் வந்தது. அவருடைய சீடர்கள், துறவு சீடர்கள் பல பேர் இல்லறத்திலே இருக்கிற உறங்காவில்லியை பற்றி கோல் மூட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இந்த துறவிகள் எல்லாம் வந்து ராமானுஜரிடத்திலே சொல்லுகிறார்கள், என்னுடைய வேட்டியை அவன் கிழித்து விட்டான், என்னுடைய துண்டை அவன் கிழித்து விட்டான். துறவிகளுக்குள் துணியை பற்றி சண்டை, என்ன கூத்து பாருங்கள். ராமானுஜர் ஒன்றும் சொல்லவில்லை. ஒருவரை கூப்பிட்டார், உறங்காவில்லி வீட்டுக்கு போ, அவருடைய மனைவி தூங்கி கொண்டிருப்பாள், நகைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வா என்று கட்டளையிட்டார். இந்த சீடன் போனான். நல்ல பரம பாகவதனாக உடம்பெல்லாம் திருமண் போட்டுக்கொண்டு நேராக போய் உறங்காவில்லி மனைவியின் நகைகளை எல்லாம் கழட்டினான். அவள் ஒரு பக்கம் தலை வைத்து படுத்திருந்தாள் ஊஞ்சலிலே. கண் விழித்து பார்த்தா ஒரு பாகவதர் திருமண்ணோடு இருக்கிறார், நகைகளை கழட்டுகிறார் என்ற உடனே அவர் கழட்டி முடித்த பிறகு மறுபக்கத்து நகைகளையும் எடுத்துக்கொள்ளட்டுமே என்று திரும்பி படுத்தாள் அந்த பெண்.
அவர் பயந்து விட்டார், விழித்துக் கொண்டாள் என்று ஓடி வந்து விட்டார். இதெல்லாம் முடிந்த பிறகு உறங்காவில்லி கோயிலில் இருந்து வீட்டுக்கு வந்தார். மனைவியை பார்த்து கேட்கிற, என்ன ஒரு காதுல நகை, ஒரு வளையல் ஒரு பக்கத்துல எல்லாம் இருக்கு, இன்னொரு பக்கம் காணோமே. அவள் நடந்ததை சொன்னார். ஒரு பரம பாகவதர் கழட்டினார், மறுபக்கம் கழட்டிட்டுமே என்று நான் விழித்தேன், அவர் ஓடிவிட்டார். உறங்காவில்லிக்கு கோபம் வந்து விட்டது. ராமானுஜரத்தில் வந்து சொன்னார், இனி இவள் என் மனைவி அல்ல. ஒரு பரம பாகவதன் உத்தமமான ஒரு பொன்னையும் பொருளையும் எடுக்க முடியாதபடி தடுத்து விட்ட இந்த பாவியோடு நான் எப்படி குடும்பம் நடத்துவேன் என்று வழக்கு வைத்தார். உடனே ராமானுஜர் மற்ற சீடர்களை எல்லாம் கூப்பிட்டார். பார்த்தீர்களா, ஒரு வேட்டி கிழிந்து விட்டது என்று சண்டை போட்டீர்களே, நீங்கள் துறவியா? பொன்னையும் பொருளையும் மற்றவருக்கு கொடுக்கவில்லையே என்று மனைவியை விலக்குகிறானே, இவன் துறவியா? நண்பர்களே, துறவு என்பது துணியில் இல்லை.